இப்போ நரமொழி இளநரை அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாயிடுது. அந்த இளநரைக்கான காரணத்தை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னா, ஒரு காலத்தில் இளநரைங்கிறது it is malnutrition. உங்களுக்கு வந்து சத்து இல்லை, அயர்ன் கம்மி, ஹீமோகுளோபின் லெவல் கம்மி, இதெல்லாம் மேஜர் இஷ்யூஸ் தான் இளநரை வரத்துக்கான காரணங்கள் தான். ஆனால் இப்போது மேஜர் ரீசன்ஸ்னு பார்க்கும்போதுனா இதையும் தாண்டி ஒரு ஃபேமிலியில் யாரான ஒரு parent, either mother or a father வச்சு அவங்க வந்து சின்ன வயசுலேயே டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதை மாதிரி டை யூஸ் பண்ணும்போது அவங்க யூஸ் பண்ணின சீப்போ, அவங்க வந்து தலையை தொடச்சிக்கிற ஒரு டவலோ, அந்த ரெண்டில் யாரானா அதை வந்து கான்டாக்ட், இப்போ அந்த டவலை வந்து இன்னொரு சின்ன குழந்தையா இருக்கலாம், அதை வந்து அதை எடுத்து தொடச்சிக்கலாம். அது என்னதான் நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் போட்டிங்கனாலும் அதில் இருக்கிற அமோனியாவோட இம்பேக்ட் கண்டிப்பாக வந்து கான்டாக்டில் வந்து எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். The reason, major reason is the up the usage of ammonia by one of the family members. இதுதாங்க மெயின் காரணம். இளநரைங்கிறது இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டில் every family is able to provide a good food for their children. அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் நான் ஒரு ரெண்டு குழந்தையோட நிறுத்திக்கிறாங்க, ரெண்டு குழந்தைய நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்ல ஃபுட்டு நல்லா அவங்க பார்த்து பார்த்து வளர்க்கும்போது என்கிட்ட ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற கேர்ள் கூட வந்திருக்காங்க. அப்புறமா நான் சொல்லி, இந்த சலூனில் போகும்போது உங்கள் சீப்பை நீங்கள் எடுத்துன்னு போங்க, உங்கள் டவலை நீங்கள் எடுத்துன்னு போங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க டவல்ஸ் எல்லாம் நீங்கள் தனியாக வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சில ஸ்மால் ஸ்மால் டிப்ஸ் நம்ம கொடுக்க முடியும். ஆனால் ஒரே ஃபேமிலியில் இருக்கும்போது, அண்டர் ஒன் ஷெல்டர் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்டாக்டில் இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் அவங்க செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு பேரண்ட்ஸாக சொத்து மாதிரி இந்த அமோனியா கலந்த இதை வந்து பசங்களுக்கு கொடுத்து அவங்களையும் சீக்கிரமே டை யூஸராக மாற்றக்கூடாது. அவங்க ஃபஸ்ட்டு அந்த டையை ஸ்டாப் பண்ணணும். இதுதான் மேஜர் ரீசன் ஃபார் இளநரை. இளநரைங்கிறது இப்போ இந்த மேல் நியூட்ரிஷன்லலாம் வெரி ரேர். மேல் நியூட்ரிஷன்லான வள இளநரை எப்படின்னா ஒரு அஞ்சு வரும், பத்து வரும். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் நல்லா அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் எங்கே இப்போ லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அந்த சமயத்தில் கொஞ்சம் வருது. அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு அட்மிஷன்ஸ் அது இது முடிஞ்சு கொஞ்சம் செட்டில் ஆனால் அப்புறமா குறையிறது. பட் இந்த சின்ன வயசுலேயே இவங்க யார் யாரை பார்த்து போட ஆரம்பிக்கிறாங்க, அவங்க அம்மா அப்பா யூஸ் பண்ணுறாங்களே ப்ரஷ் எடுத்து வச்சுன்னு இவங்களே போடுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பழக்க வழக்கம், நம்மளோட ஃபேமிலி, ஒரு குடும்பம் அப்படின்னு வரும்போது எல்லாமே கவுண்ட் ஆகுது. இதில் வந்து நம்ம டெய்லி மெயின்டெனன்ஸ் மட்டும் கவுண்ட் ஆகாது. Everybody should be cooperative in not doing இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத ஒரு ஹிண்ட்ரன்ஸ் கொடுக்குற ஹேபிட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்.